வணக்கம் ஆயிஷா வச்சிருக்க நான் உங்கள் ஆனந்தன். சென்னையில் பிடிடிஆர்பி நியமன தேர்வு அதன் தொடர்பான வழக்குகள் போயிட்டுருக்கு. ஐடிஎஸ் வேக்கன்சி not available போட்டிருக்காங்க, ஆனால் நான் குவாலிஃபைடாக இருக்கேன், என்ன கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் இருக்குது. அதன் பிறகு கிராஸ் மேஜர் இஷ்யூன்னு சொல்கிற அடிஷ்னல் டிகிரி கேஸ் இருக்குது. அதன் பிறகு இன்னெலிஜிபிள் கேண்டிடேட்லாம் வழக்கு போட்டிருக்காங்க. வித்தடில் இருக்கிறவங்களும் வழக்கு போட்டிருக்காங்க. இது எல்லாம் சென்னை நீதிமன்றத்தில் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வழக்கு தூசி தட்டி எழுப்பின மாதிரி இருக்குது. Writ petition number two four seven one three ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது இறுதிக்கட்ட விசாரணைக்கு வந்திருக்கு இன்றைக்கி. இதில் என்ன கேட்க போகிறாங்கன்னா, டெட்டு பாஸ் மற்றும் அதன் தொடர்பான நியமனங்களை வந்து CBI விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்றத தான் இன்றைக்கி மனுவில் வைக்க போகிறாங்க. இது ஒட்டுமொத்த விசாரணை, இறுதிக்கட்ட விசாரணை. இது court number one honourable Mister Justice ம முகமது ஷஃபிக் அவர் அமர்வில் வருது. இருந்தாலும் நலசங்கம் என்ன கேட்குது அப்படின்னா, டெட்டு பாஸ் நலசங்கம் என்ன கேட்குதுன்னா, இது டெட்டு பாஸ் அண்டு அப்பாயின்மெண்ட் இதை வந்து நீங்கள் CBI விசாரணைக்கு உட்படுத்துங்க அப்படின்ற ஒரு மனு கொடுக்குறாங்க. பார்க்கலாம் உணவு இடைவெளிக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு. மீண்டும் இது போன்ற செய்திகளோடு சந்திக்க இந்த ஆயிஷாவின் அச்சம் தவிர.